வணக்கம், என்னோட பேர் பாலகுமார். அஹ் எனக்கு என்கேவி சிஸ்டத்தை பற்றி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது தெரிஞ்சது. அப்புறம் அம்மா மீனாட்சி அம்மாவை அப்ரோச் பண்ணோம். பட் அவங்களும் இந்த கிளாஸில் நடக்கிறத பற்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏ டு இசட்டு எனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. ஜோதி ஜோதிடத்தில் இது வரது இந்த கிளாஸ் அட்டன் பண்ண முடியும். பேசிக் கிளாஸ் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேயே கேட்குறது, குழந்தைங்க கேட்குறது எல்லாமே சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கே பெரிய இந்த பேரியல் ஜோதிடமாக இருந்தாலும் சரி, பரிகார முறையாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது அற்புதமாக வேலை செய்யுது. முக்கியமாக இங்கே வந்து சொல்லித்தர விதம் வந்து ரொம்ப ஈஸியாக மக்களுக்கு புரிகிற மாதிரி, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புரிகிற மாதிரி சதீஷ் சார் சொல்கிறாங்க. இந்த சிஸ்டத்தை ஐயா வந்து ரொம்ப ஆஹ், முயற்சி பண்ணி அது வந்து சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதை நம்ம எல்லாரும் பயன்படுத்தி கண்டிப்பாக பயன்படணும். நான் வந்து மீனாட்சி அம்மாவுக்கும் சதீஷ் சாருக்கும் முக்கியமாக Nellai Vasanthan ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப நல்லா இருக்குது. இது எல்லாரும் கேட்டு பயன்படுற மாதிரி நான் வேண்டிக்கிறேன். Thank you.